Trichy Surya அவர்கள் வந்து இன்னொரு ஆடியோ வெளியிட்டிருக்காரு.
ஏன்டா அப்படி?
அதுல ஒரு காவல் அதிகாரியும் seeman அவர்களும் வந்து பேசிக்கிறாங்க. அதுல savukku shankar குறித்து பேசுறாங்க.
என்னண்ணே ட்ரீட்மெண்ட் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் கொடுக்க சொல்லுவோமா? நீங்க சொல்லுங்க, சொன்ன உடனே செய்வாப்புல.
அப்படி எவ்வளவுதான் சொன்னானே?
Yes sir, okay sir, அவசியம் பண்ணிடுறேன் சார்.
செந்தில்குமார் சார், நான் அப்பாயின்மெண்ட் நான் ஆனப்ப சார் வந்து ஜெயிலராக ஜாயின் பண்றாங்க. நான் செகண்ட் கிரேடாக இங்கே ஜாயின் பண்றேன். எனக்கு 10 வருஷம் பழக்கம், எனக்கு நல்லா தெரியும். நான் ஜெயிலராக இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ சொல்லுங்க, இன்னும் அவனை சிறப்பாக செய்யணும்னா செஞ்சு விட்டுருவான் அவனை.
எஸ் சார், ஓகே சார், அவசியம் பண்ணிடுறேன் சார். தம்பி கொஞ்சம் வாயை தர, ரெண்டு கையால புடி, நீ பாடி.
இதுல இருந்து seeman savukku shankar மீது கடுமையான கோபத்துல இருக்கிறார்.
இதுக்கு மேல நீ பேச டங்கு வாழ வந்து போக உனக்கு. என்ன பேச யார்ட்ட பேசுறது? அது என்ன ராங்கா பேசுறது? இவனுக்கு மட்டும் ராங்கா பேச தெரியுமா? நான் யார் தெரியுமா? ராங்குக்கே பிறந்த ராங்கு சொல்லி வையாமட்ட.
காரணம் இல்லை, அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுக்கு காரணம் நோக்கம்லாம் இருக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. சங்கர் வந்து இன்னைக்கு தனி ஆளாக இருக்கலாம், அவருக்கு பின்னாடி இயக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் அவன் பக்கத்தில் இருக்கேன், எனக்கு பின்னாடி பெரிய இயக்கம் இருக்குது. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை செய்யணும். இன்னி சும்மா டக்கு டக்குன்னு நான் என்னையும் இப்படித்தான் வேற மாதிரி பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஆதரிப்பேன். அந்த இடத்துல நான் வேட்பாளர் விலக்கிக்கிட்டு என் தம்பி ஆதரித்து விவசாய சின்னத்துலேயே நிற்க வைப்பேன். இல்லை அவன் சுயேட்சையாக நிற்கிறான்னு நில்றான், நான் வேற ஆளை வேட்பாளரே போடலை, நான் போட்டிட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நான் வந்து வேலை செய்கிறேன்டான்னு செய்வேன். இப்போ எப்படி இருக்கு?
சீமானுக்கும் சவுக்கு சங்கருக்கும் இப்படி இருந்துச்சு இந்த உறவு. இந்த உறவில் எங்க விரிசல் ஏற்படுது அப்படின்னா, சீமானை விட சீமானினுடைய எஜமானர்களுக்காக தீவிரமாக savukku shankar வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். அதிமுகவினருக்கும் பாஜகவினருக்கும் சிறைக்கு போயிட்டு வந்த பின்னாடி அது சீமானுக்கு பிடிக்காம இருக்குது.
ஏண்டா எதுக்கு இதெல்லாம்?
என்ன நம்மளை விட ஓவரா கூவுறான் அப்படின்றது. இவர் ஒரு குட்டி புரோக்கர்னாலும் அவர் பெரிய புரோக்கருக்கான மரியாதையை அவர் கொடுக்கணும்ல. ஆனா அவரை விட இவர் தீவிரமா உழைக்க ஆரம்பிக்கிறார். ரெண்டு பேருக்கு இடையில தொழில் போட்டி வருது. ஒரு கட்டத்துல savukku shankar சீமானை பார்த்து
ஒன்றும் பண்ண முடியாது, வெறும் வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு இருந்தா இப்படிதான் ஆகும். இந்த நிலம் என்கிட்ட சிக்கிச்சு சின்னம் போயிடும்.
ஒரு சின்னத்தை கூட உன்னால காப்பாத்த முடியலையா அப்படின்னு அசிங்கப்படுத்திடுறாரு. அந்த அசிங்கம் சீமானால் தாங்க முடியவில்லை. தாங்க முடியாதனாலதான் மாலதிக்கு நம்ம
அநியாயத்தை அதிகாரத்தில் இருக்கிறவன் செய்யற தவறையெல்லாம் பேசாது, அந்த தவறையெல்லாம் எதிர்த்து போராடுகிறவனை ஒருத்தன் விமர்சிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளவு ஆபத்தானவன். அதுலதான் இந்த சங்கர் சேர்ந்துட்டான்.
ரொம்ப தப்பாக அண்ணனை வந்து ரொம்ப நாம் பேசுறது அது பேசுறது பேசுறது என்ன சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. இப்போ நீங்கிறனால இவ்வளோ நேரம் எடுத்து பேசுகிறேன். உங்கள் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை தான் காரணம். ஏன்னா உங்களுக்கு ஞானம் இருக்குது, அறிவு இல்லை, ஞானம் இருக்குது. அது மாதிரி நீ ஒரு ஞானி, உனக்கு ஒரு தத்துவம் இருக்குது, உனக்கு ஒரு கோட்பாடு இருக்குது. என்ன பேசுகிற அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இதெல்லாம் பாசிசம், இதெல்லாம் சும்மா. இந்தியாவே என் நாடு. முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பேசாமல் அமைதியாமாவது இருங்க. நான் போராடிவேன்னு இருக்கிறேன். அதை விட்டுவிட்டு குறுக்கு குறுக்க பாஞ்சு எல்லாம் இது பண்ணி.
அப்ப இதுல இருந்து seeman savukku shankar மீது கடுமையான கோபத்துல இருக்கிறார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த நேரத்தில் தான் savukku shankar பெண் காவலர்கள் குறித்து இழிவாக பேசுகிறார். பெண் காவலர்கள் படுக்கையை பகிர்ந்து கொண்டுதான் உயர் பதவி வாங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி அதற்காக கைதாகிறாரு. வழக்கம் போல சீமான்ட்ட மைக்க போடுறாங்க. seeman அப்ப என்ன சொல்றாருன்னா, என் தம்பி அப்படி பேசியிருக்க கூடாது, அவர் பேசுனது வந்து தவறுதான், ஆனா அதற்காக அவர் மீது மனித உரிமை மீறல் நடவடிக்கை எல்லாம் வந்து செய்யக்கூடாது, இது முழுக்க முழுக்க தவறு, காவல்துறை அவரோட கையை உடைச்சது மனித உரிமைக்கு எதிரானது, எவ்வளவு பெரிய கொடும் குற்றவாளியையும் இப்படி நீங்க நடத்தக்கூடாது அப்படின்னு seeman பிரஸ் மீட்ல பேசினாரு.
பண்றது மோசம், இதுல பாசம் வேற.
பரவாயில்ல, seeman வந்து ஒரு மனித உரிமை செயல்பாட்டாளராக பேசுறாரு, ஒரு காவல் சித்திரவதைக்கு எதிராக குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சோம். ஆனா சாட்டை மட்டும் அவன் சேனல்ல ஒரு வீடியோவை போட்டான். அது வந்து எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமூட்டும் விஷயமா இருந்துச்சு. அந்த வீடியோல சாட்டை என்ன சொல்றான்னா, கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் ரொம்ப நல்லவர், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான அதிகாரி, கரப்ஷனே கிடையாது, இது வரைக்கும் 30 பேரை அடிச்சு கையை உடைச்சிருக்கிறாரு, அது எல்லாமே எதுவும் தவறான காரணம் கிடையாது, எல்லாம் ஒரு நியாயமான காரணத்துக்காக தான் கையை உடைச்சிருப்பாரு அப்படின்னு அவரை சவுக்கு சங்கரனுடைய கை உடைக்கப்பட்டதுக்கு பிறகு அதை நியாயப்படுத்தி பேசுறான். இப்படி இருக்கிறப்ப seeman ஒரு புறம் இப்படி பேசிட்டு இருக்கிறாரு, அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் saattai duraimurugan இவர் கையை உடைச்சதை ஆதரிச்சு பேசுறானு. இன்னும் கடலூர் ஜெயில் கண்காணிப்பாளராகவும் செந்தில்குமார் இருந்தப்ப சவுக்கு அங்கதான் இருந்தாரு, அப்பையும் சரியா வந்து சவுக்க வந்து டீல் பண்ணாரு அப்படின்னு சொல்றானே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. தலைவர் ஒரு நிலைப்பாடு, கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு நிலைப்பாடு, எப்படி ஒரு கட்சிக்குள்ள ரெண்டு நிலைப்பாடு இருக்க முடியும்? சீமானுக்கு தெரியாமல் இவர் பேசினாரா, அல்லது seeman சொல்லி பேசினாரா, அல்லது சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் கட்சிக்குள் ஏதோ முரண்பாடு இருக்கிறதா அப்படின்ற கேள்வி எல்லாம் அந்த நேரத்தில் எழுந்தது. ஆனா ஏன் இவங்க ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி பேசினாங்க அப்படின்றதுக்கான விடை இன்னைக்கு கிடைச்சிருக்குது. அந்த விடைதான் இன்றைக்கு திருச்சி சூர்யா சிவா வெளியிட்டு இருக்கின்ற அந்த ஆடியோ.
என்னண்ணே ட்ரீட்மெண்ட் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் கொடுக்க சொல்லுவோமா? நீங்கள் சொல்லுங்க. சொன்ன உடனே செய்வாப்புல.
செந்தில்குமார் சார், நான் அப்பாயின்மெண்ட்டு நான் ஆனப்போ சார் வந்து ஜெயிலராக ஜாயின் பண்ணுறாங்க. நான் செகண்ட் கிரேடாக இங்கே ஜாயின் பண்ணுறேன். எனக்கு 10 வருஷம் பழக்கம், எனக்கு நல்லா தெரியும். நான் ஜெயிலராக இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ சொல்லுங்கள், இன்னும் அவனை சிறப்பாக செய்யணும்னா செஞ்சு விட்ருவான் அவனை.
அந்த ஆடியோவில் ரொம்ப தெள்ள தெளிவா புழல் சிறையில் இருக்கும் ஒரு காவல் அதிகாரி கோபி அப்படின்றவர் சீமான்ட்ட பேசுற அந்த ஆடியோ. அதுல அவர் கேட்கிறாரு, அண்ணா இந்த ட்ரீட்மெண்ட் போதுமா? அதாவது இந்த ட்ரீட்மெண்ட் போதுமான்னா கையை உடைச்சது போதுமா, இல்ல இன்னும் ஏதாவது செய்யணுமா? அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணே, நாங்க சிறப்பா செஞ்சிருவோண்ணே அப்படின்னு அந்த போலீஸ் கேட்கிறாரு. எனக்கு ரொம்ப காலமா பல பத்தாண்டுகளாக எனக்கு செந்தில்குமாரை தெரியும் அப்படின்னு இந்த கோபின்ற அதிகாரி சொல்றாரு. இப்ப இந்த ஆடியோல இருந்து தெரிகிற ஒரு விஷயம் என்னன்னா, சவுக்கு சங்கரனுடைய கையை உடைக்க சொன்னது seeman தான். உடைத்து விட்டு வெளியில seeman என்ன சொல்றாருன்னா, மனித உரிமை மீறப்பட்டு விட்டது, காவல் சித்திரவதை, இப்படி செய்யலாமா, திமுக அரசின் அட்டூழியம் அப்படின்னு திமுகவை குற்றம் சாட்டி விட்டு இன்னொரு புறம் தனக்கு காவல்துறையில் உள்ள கருப்பாடுகளை வைத்து சவுக்கு சங்கரனுடைய கையை உடைக்க சொல்லி இருக்கிறார்,
Sir excuse me. யா, இங்க வளையமாலை சின்னச்சாமின்னு ஒருத்தர் அட்மிட் பண்ணிருக்காங்க. அவர் எந்த வார்டுன்னு தெரியுமா?
அவருக்கு நீங்க என்ன வேணும்?
அவருக்கு நான் உயிர் நண்பன் சார்.
ஆ ஆ ஆ.
அவர் இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம அவர் இல்ல.
உடைக்க வைத்திருக்கிறார் seeman அப்படின்றது இந்த ஆடியோவில் அப்பட்டமாக தெரிகிறது. அதனாலதான் saattai duraimurugan இதை நியாயப்படுத்தி பேசியிருக்கிறான்.
பைத்தியம் பிடிச்சிரும் போல் இருக்கே.
செந்தில்குமார் ரொம்ப நல்ல அதிகாரி, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுனா கையை உடைப்பீங்களா? எதையுமே உடைக்க கூடாது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுனா சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்து. சட்டம் தான் முதன்மையானதே ஒழிய நீ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ஷார்ட் டெம்பரா அப்படின்னு பாக்குறது அதுக்கும் சட்டத்துக்கும் இடம் கிடையாது. சட்டம் என்ன சொல்லுதோ அதை செய்யணும். அப்படி சவுக்கு சங்கரனுடைய கையை உடைக்க வைத்தது இந்த seeman தான். இது கையை உடைக்கிறதோட நிக்க போகுதா, இல்ல கொலை செய்வதற்கும் seeman ஆள் அனுப்பி இருக்கிறாரா?
எப்படி நங்கூர மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே, இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன். வரேன்டா ஐயாச்சாமி.